உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub 9840551787. தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிப்புராவை அணுகுங்கள்.
kuttichathan, குட்டினா குழந்தை, சாத்தான்னா தெய்வம், சிவனின் மகன் சிவ சுதந்தா vishnumaya.
ம். ம்.
ஒரு காலத்தில் கண்ணீரோடு வந்து நின்றால் காக்கக்கூடிய ஒரு ரட்சகன் vishnumaya. இது போலதான் என்னுடைய வாழ்க்கை என்று நான் கலங்கி நின்ற பொழுது என் கண்ணீரை துடைத்த ஒரு தெய்வம் vishnumaya. கலியுகத்தினுடைய கண்கண்ட தெய்வம் vishnumaya. திருத்தணியில் இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் அமர்ந்து அருள் செய்கின்ற என் விஷ்ணுமாயாவை வந்து பாருங்க. அந்த கருணை பொழியும் கண்கள், மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில் மாற்றப்படும். இப்போ உதாரணமாக ஒரு மந்திரம் இருக்குன்னா அந்த மந்திரத்துக்கு வந்து ரிஷி இருக்கு, சந்தஸ் இருக்கு, அனுஷ்டுப் இருக்கு, எவ்வாறு உச்சரிக்க வேண்டும், எத்தனை முறை உச்சரிக்க வேண்டும், இப்படியெல்லாம் வழிபாடு முறைகள் இருக்கு. அது தெரியாமல் விஷ்ணுமாயிட்ட வரக்கூடாது. விஷ்ணுமாயனை பொறுத்த வரைக்கும் ஒரு வழி பாதை, கவனமாக, நிதானமாக, பொறுமையாக. ஏங்க ஒன்றும் வேண்டாங்க, பொங்கல் வைக்க வேண்டாம், பூ வைக்க வேண்டாம், ஒரு சின்ன கிண்ணத்தில் தவிடு வச்சு வழிபட்டாலே போதும். அற்புதமான வடிவம். ஆதிவாசிகள் அந்த காலத்தில் அவங்களுக்கு என்னமா கிடைச்சிருக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரசன்ன ஜோதிடர் பிரம்மஸ்ரீ DR .E. அண்ணாசாமி அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
சார், நம்ம kuttichathan அப்படிங்கிறது வந்து vishnumaya அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து கேரளாவில் ரொம்ப பழக்கமான ஒரு விஷயம். இப்போவும் குட்டி சாத்தானா ஒரு தெய்வமாக பார்த்து வணங்கிட்டு இருக்காங்க அங்கே இருக்கிற பக்தர்கள். நீங்கள் இங்கே தமிழ்நாட்டில் கோவில் கட்டியிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதை பற்றின விஷயங்கள் சொல்ல முடியுமா?
ஆதன் ஆன்மீக சேனலுக்கெல்லாம் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாருக்குமே என்னுடைய விஷ்ணுமா என்னுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கணும். ஒரு அருமையான ஒரு நிகழ்வுங்க. மனிதன் காயப்படும் பொழுதெல்லாம், கல்லடிப்படும் போதெல்லாம், அவமானப்படும் போதெல்லாம், துன்பப்படும் போதெல்லாம், துரோகத்தால் பாதிக்கப்படும் பொழுதெல்லாம், கண்கலங்கி நிற்கும் பொழுதெல்லாம் அவனுடைய மனம் இறைவனை நாடுதுமா.
ம்.
அந்த நம்பிக்கை ஒரு கட்டத்தில் பொய்த்து போகின்றது.
ம்.
நம்பி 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 பார்க்குறோம், அதுவும் நடக்கலைன்னா. ஆனால் புரிஞ்சுக்கணும், எல்லாமே நம்முடைய கர்மா. தீதும் நன்றும் பிறர் தருவார், நம்முடைய கர்மா தான் காரணம்.
கண்டிப்பா.
அதை சொன்னால் யாரும் ஏற்றுக்கிறது இல்லை. அப்போ அந்த மனம் எங்கெல்லாம் இறைவனை தேடுகின்றது.
ம்.
ஒரு இன்றைய காலகட்டம், இந்த யுகத்தில் ஒரு தெய்வத்தை வணங்குறோம். ஆனால் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, kuttichathan, vishnumaya இதெல்லாம் இன்னைக்கு இல்லைம்மா, அப்பர் பெருமான் பாடியிருக்கார்.
ம்.
1000 ஆண்டுகளுக்கு முன்பே பார்த்தீங்கன்னா இந்த vishnumaya குட்டிச்சாத்தான்ங்கிறதெல்லாம் வழிபாடு பண்ணியிருக்காங்க.
ஆ.
அதான் லெமுரியா கண்டம்னு சொல்லுவாங்க. அந்த லெமுரியா கண்டத்தில் பூத சதுக்கம்னு ஒரு இடம் இருந்தது.
ம். ஓகே.
அந்த சதுக்கத்தின் தெய்வமே வந்தாம்மா.
ம்.
ராமாயணம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ராமாயணத்தில் வரக்கூடிய ராமர் எய்த அம்பினுடைய சக்தி வடிவம் vishnumaya. அதே நேரத்தில் மகாபாரதத்திலையும் அவன் அந்த கண்ணன் கையில் இருந்த பாஞ்சசையங்கிற ஒரு சங்கு விஷ்ணுமாயாவுடைய அம்சம்.
ம்.
அது மட்டும் கிடையாதும்மா. நம்ம பார்த்தீங்கன்னா காரைக்குடி, தேவக்கோட்டை அந்த பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சாத்தப்பன்னு சொல்லுவாங்க, சாத்தாயின்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா.
அந்த சாத்தன் என்பது தான், சாத்தான் வேற சாத்தன் வேற.
ம்.
அப்படி 1000 ஆண்டுகள் வழிபட்ட தேவதையை ஒரு காலகட்டத்தில் பயன்படுத்துவதற்கு மட்டுமே பயன்படுத்தினார்கள்.
ஓகே.
நான் என்னுடைய வாழ்விலும் அந்த துன்பமும் துயரமும் ஏமாற்றமும் துரோகத்தை நானும் சந்தித்தேன். அதுக்கு விடுதலை தேடி நான் அடையும் பொழுது தான் நான் நகர்ந்த இடம் vishnumaya.
ஓகே.
அந்த அற்புதம்
இப்போ நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கேரளாவில் தான் இது பயங்கரமான ஒரு முக்கிய கடவுளாக பார்க்குறாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது, கேரளாவில் மட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நாமெல்லாம் அப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய கண்ணகி தான் அங்கே பகவதியாக வழிபடப்படுகின்றாள்.
ம்.
நாம் விடுகின்றோம், அதை அவர்கள் எடுத்துக்கொள்கின்றார்கள்.
ஓகே.
நம்முடைய vishnumaya, vishnumaya என்பவர் சபரிமலை சாஸ்தாவும் என் விஷ்ணுமாயன் தான்.
ம்.
அதே நேரத்தில் சாஸ்தா என்று சொல்லக்கூடிய தர்ம சாஸ்தா என்று சொல்லக்கூடியவனெல்லாம் vishnumaya தான்.
ம்.
அற்புதமான ஒரு கடவுள்மா. முதல்ல புரிஞ்சிக்கணும், kuttichathan, குட்டினா குழந்தை, சாத்தன்னா தெய்வம், சிவனின் மகன் சிவசுதன் தான் vishnumaya.
ம். ம்.
ஒரு காலத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மூகாம்பிகை சென்று வழிபட்ட பொழுது எல்லாம் சொன்னாங்க, புதிய தெய்வத்தை இவர் கொண்டு வந்து விட்டார். இல்லை, இன்னைக்கு அலை அலையாக கவலையோடு எல்லாம் மூகாம்பிகை போகிறாங்க.
ம்.
ராகவேந்திர சுவாமிகளை ரஜினிகாந்த் கொண்டு வரும்போது எல்லாருமே புதிய தேவதையை அறிமுகப்படுத்துகின்றார் என்றார்கள். இல்லை, இன்னைக்கு கண்கண்டவர்களுக்கு ஒரு கண்ணீரை துடைக்கின்ற ஒரு ரட்சகன் ராகவேந்திர சுவாமிகளாக தான் இருக்குது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது என்னுடைய அனுபவத்தில் கிட்டத்தட்ட ஒரு 40 வருட காலமாக விஷ்ணுமாயாவிற்கு ஒரு சேவகனாகவே நான் வாழ்ந்து வந்திருக்கிறேன்.
ம். Okay sir. இப்போ நீங்க விஷ்ணுமாயாவுக்கு கோவில் கட்டியிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அதை பத்தின ஒரு முழு விவரம். ஸோ எதற்காக இந்த கோவில், இந்த கோவில் எங்க இருக்கு, இதனுடைய வழிபாடு எப்படி? ஸோ சாதாரண மனிதர்கள் நாங்க வந்து ஒரு பக்தர்களாக அங்க வந்து கோவிலை தரிசனம் பண்ணலாமா? என்ன மாதிரியான விதிமுறைகள் இருக்கு?
விஷ்ணுமாயனுடைய வரலாறு சொன்னோம்னா ரொம்ப நேரம் ஆகும்.
ம்.
இருந்தாலும் சிவசுதன், சிவனுடைய குழந்தை, kuttichathan என்று சொல்கிறீங்க இல்லையா, இவருடைய வழிபாடெல்லாம் ஒரு நல்ல குரு மூலியமாக தெரிஞ்சுக்கணும். ஆதி காலத்தில் மலையத்துவ தேசம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிவாசிகள் தான் இவர்களை வழிபாடு செய்து வந்தார்கள்.
ஓகே.
இன்றைய காலகட்டம் விஸ்வாமனுடைய வழிபாடெல்லாம் வேற மாதிரி போயிடுச்சுங்க.
ம்.
அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. கண்ணீரை துடைப்பதற்கு இன்றைய காலத்தில் பொன் கொடுத்து பொருள் கொடுத்து எதையாவது கொடுத்து இவனை வழிபட வேண்டும்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
கண்ணீரோடு வந்து நின்றால் காக்கக்கூடிய ஒரு ரட்சகன் vishnumaya. அந்த வகையில் என் வாழ்வை திருப்பினான். இது போலதான் என்னுடைய வாழ்க்கை என்று நான் கலங்கி நின்ற பொழுது என் கண்ணீரை துடைத்த ஒரு தெய்வம் vishnumaya. நானும் பயத்தோடு தான் அச்சத்தோடு தான் நகர்ந்தேன். ஆனால் நெருங்கிய பிறகுதான் தெரிந்தது, அடடா இப்படிப்பட்ட ஒரு தெய்வம், கலியுகத்தினுடைய கண்கண்ட தெய்வம் vishnumaya. எனக்கு ஒரு ஆசை, ஒரு முறை அந்த ஆலயம் சென்று அந்த விஷ்ணுமாயாவை நெருங்க முற்பட்ட பொழுது பயம், என் கூட வந்தவரே பயந்துட்டு ஓடிட்டார்.
ஓகே.
ஐயோ kuttichathan கோயிலுக்கு நான் வரலேன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டார்.
ம்.
ஆனால் நான் நம்பிக்கையோடு இருந்தேம்மா, வேறு வழி இல்லை. அதாவது அந்த முடிவு அந்த எல்லையை நெருங்கிவிட்டேன், இதுக்கப்புறம் எதுவுமே இல்லை.
ம்.
அந்த சூனியமான நிலை, ஒரு பூஜ்ஜியமான நிலையில் இருக்கும் பொழுது தான் இந்த ஆலயம் சென்று நின்று பார்த்தேன். அப்போ ஒரு படம் கூட இந்த பொருளாதாரம் இல்லை. அங்கே கீழே கிடந்த vishnumaya படத்தை எடுத்துகிட்டு வரும்போது அப்புறம் எனக்கு உள்ளுக்குள்ளே என்னடா இப்போ எரும மாட்டு மேலே உட்காந்துருக்கான், பயமாக இருக்குமேன்னு சொல்லி கீழே போட்டு வந்தேன். அப்போ அந்த ஆலயத்தை தூய்மை செய்கின்ற பெண் சொன்னாங்க, சாமி இன்னைக்கு தூக்கி போடுறீங்க, பின்னால் ஒரு ஆலயமே கட்டுவீர்கள் என்றீர்கள். நான் அலட்சியமாக வந்துட்டேன். இன்று ஒரு ஆலயம் கட்டுகின்ற ஒரு வாய்ப்பு. காரணம், ஒரு தாயா தந்தையா நண்பனா சகோதரனா வழி நடத்தி போகிறான். என்னை மட்டுமல்ல, அந்த ஆலயம் கட்டுவதற்கான ஒரு அமைப்பையும் உருவாக்கி கொடுத்தான்.
ம்.
திருத்தணி நமக்கெல்லாம் தெரியும், அறுபடை வீட்டில் ஒரு வீடு திருத்தணி.
கண்டிப்பா.
அந்த திருத்தணிக்கு அருகே பார்த்தீங்கன்னா சோளிங்கர் போகிற வழியில் இடது பக்கம் பார்த்தீங்கன்னா அகூர் பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ளே போனால் அடர்ந்த வனம்.
ம். ம்.
அந்த வனத்துக்குள்ளே ஒரு பாத சனீஸ்வரர் என்று ஒரு சனீஸ்வரருடைய ஆலயம்.
ஓகே.
அவருடைய அம்சம்தான் vishnumaya. அவருக்கு ஒரு ஆலயம் அமைக்க வேண்டும் சின்னதாக ஆரம்பித்தோமா. பொருளாதார நெருக்கடியை பற்றினா எனக்கு அப்படி நம்பிவிட்டேன்.
ஆ.
எனக்கு நம்புறதுக்கு எனக்கு விஷ்ணுமாயனை தவிர யாரும் தெரியாது. அந்த தேவதையை வழிபட்டுக்கிட்டே இருக்கிறேன். அவன் அருள் இருந்தால் வர்றவங்க வந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
கண்டிப்பாக. இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க, ஒருத்தர் வந்து kuttichathan அப்படின்னோடனே பார்த்து பயந்து ஓடிட்டாரு. இப்ப இருக்கிற மோஸ்ட்லி பீப்புள் அதுதானே நினைக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் kuttichathan அப்படின்னா ஓகே, இல்லை அவர் வந்து ஒரு பயங்கரமான கடவுள், அவர் வந்து கெட்ட சக்தியை மட்டும்தான் இது உபயோகப்படுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருக்குல்ல. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ராவணன், நமக்கெல்லாம் ராவணன் பார்த்தா அசுரன் தானே தெரியும்.
ம்.
அவனும் இளகிய மனம் உள்ளவன், அவனும் ஒரு பெண்ணை காதலித்திருக்கிறான், அவனும் தெய்வ பக்தியில நிகரற்று வளர்ந்திருக்கிறான், அன்பான மனைவி ஆதரவான பிள்ளைகளோடு வாழ்ந்திருக்கின்றான். விநாசகாலே விபரீத புத்திகிற மாறினால தான் அவன் பாடுபட்டு போனான், அழிந்து போனான். அந்த மாதிரி என்னுடைய விஷ்ணுமாயாவை பொறுத்த வரைக்கும் பார்ப்பதற்குத்தான் அப்படி இருக்கும். ஒரு குழந்தையாக வனத்திலே தவழ்ந்தவன் அவன் தன் தந்தை தாய் யார் என்பதற்காக கைலாயம் செல்கின்றான். கைலாயத்தில் சென்று நிற்கும் பொழுது நந்தியம் பெருமான் உள்ளே விடமாட்டேங்கிறார்.
ம்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ பார்க்கும்போது மகாவிஷ்ணு சிவபார்வதியை தரிசனம் பண்ணிட்டு கைலாயத்தை விட்டு வெளியே வருகின்றார்கள். ஓ, இந்த வடிவத்தில் சென்றால் பார்க்கலாமோ என்று நினைத்து உருகுகின்றார். உருகுகின்றார். அந்த நாராயணன் நினைச்சு உருகி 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 அவன் நாராயணனாகவே மாறிவிடுகின்றான்.
ஓகே.
அந்த வடிவத்தில் உள்ளே போகிறான். நந்தியம்பெருமான் வழிவிடுகின்றார். உள்ளே போயிட்டு சிவனுடைய மடியில் உட்காந்துடுறார்.
ம்.
உட்கார்ந்து சிவபெருமான் அவர் தலையை தடவுகின்றார். பராசக்தி வேலனுக்கு வேல் கொடுத்த மாதிரி ஒரு மந்திர பிரம்பை கொடுத்து உச்சி முகர்கின்றார்.
ஓகே.
அப்படி வந்தவன் தான் விஷ்ணுனுடைய வடிவத்தில் வந்ததுனால தான் இவனுக்கு விஷ்ணு மாயா. குட்டின்னா குழந்தம்மா, சாத்தன்னா அழகு, சிவனுடைய குழந்தை தான், பயமே வேண்டாம்மா.
ம். ம்.
என்னமே ஒருத்தனை வரைக்கும் ஒரு கெட்டவன் எப்போ வேணாலும் நல்லவனாக மாறலாம்.
ம்.
ஆனால் ஒரு நல்லவன் கெட்டவனாக மாற முடியுமா? அதை மாதிரி தான் என்னுடைய அனுபவத்தில் விஷ்ணுமாயனுடைய பயம் இல்லாமல் பக்தியோடு நம்பிக்கையோடு நகர்ந்தால் இவனை மாதிரி ஒரு ரட்சகன், இவனை மாதிரி ஒரு அற்புதம் எதுவுமே இல்லைம்மா.
கண்டிப்பாக சார். ஸோ கிட்டத்தட்ட 300 வகையான குட்டிச்சாத்தான்கள் இருக்கு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நிறைய பேர் இந்த மாந்திரீகர்கள் ரீதியாக நிறைய பேர் வந்து குட்டிச்சாத்தானை வசியம் பண்ணி வைக்கிறதாகவும் அவங்க கேட்ட விஷயங்களை வந்து குட்டிச்சாத்தான் வந்து செய்து கொடுக்கறதாகவும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். இது எல்லாமே மாந்திரிக ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து செய்கிறாங்கல்ல. இப்போ விஷ்ணு மாயாவை சாதாரண பக்தர்கள் கூட வந்து வணங்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது இதன் மீது அதிகமான பயம் வர்றது நியாயமான ஒரு விஷயம் தானே? இதை நீங்க
முதல்ல நீங்கள் தவறாக சொல்கிறீங்க. 300 சாத்தன் இல்லை, 391 சாத்தன் பார்.
ம்
அதாவது சிவபார்வதியை தரிசனம் பண்ணிட்டு அவர் கீழே வர்றாரு. அப்படி அவருடைய சகோதரன் என்று சொல்லக்கூடிய கருங்குட்டி பகவான் வர்றாரு.
ம்
நம்முடைய தாய், நம்முடைய வளர்ப்பு தாயாகிய கூலிவாகையை பிருங்காசுரன் என்ற அசுரன் அழைத்து செல்கின்றான் என்று சொல்லிய பொழுது ஓடி வருகின்றார். ஓடி வருவது பார்க்கும்போது அசுரன் விஷ்ணுமாயனை பார்க்கின்றார். இருவருக்கும் யுத்தம் நடைபெறுகின்றது. அந்த யுத்தத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிருங்காசுரன் அசுரன் அம்பு எய்துகின்றான்.
ம்
அவருடைய அம்பானது விஷ்ணுமாயனுடைய விரலில் பற்றி 390 சொட்டு ரத்தம் பூமியில் விடுகின்றது. விடுகின்ற ஒவ்வொரு சொட்டுமே ஒரு சாத்தன்மாராக மாறுகிறது.
ம்
பூக்குட்டி, பரக்குட்டி, பாஷான குட்டின்னு நிறைய இருக்காங்க. அப்படி உருவான ஒவ்வொரு சாத்தன்மாரும் அந்த பிருங்காசுரனை எதிர்த்து போரிடுகின்றார்கள்.
ம்
அவன் 390 அஸ்திரங்கள் வைத்திருக்கின்றார்.
ம்
தவத்தின் பலனாக ஒவ்வொரு அஸ்திரத்தை எய்து அந்த 391 சாத்தன்மாரையும் கொன்று விடுகின்றார். முடிவில் பார்த்தீங்கன்னா vishnumaya அன்னை கொடுத்த அம்பு அந்த பிரம்பை கொண்டு அந்த பிருங்காசுரனை அழித்து விடுகின்றார். அப்போ அந்த கூலிவாகை என்பவர் கேட்கிறார், மகனே என் பொருட்டு போரிட்டாயே, உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்குறான்.
ம்
அப்போ கேட்கும்போது என் பொருட்டு உயிர் நீத்த அந்த 391 பேரும் உயிர் பெற வேண்டும். பார்த்தீங்களா vishnumaya எவ்வளவு கருணை, கருணையே வடிவானவன் என்று சொல்லிய பொழுது அத்தனை பேரும் உயிர் பெறுகின்றார்கள். அப்பொழுது சொல்கிறா கூலிவாகை சொல்கிறா, மகனே நான் யார் என்று தெரியுமா? கைலாயத்தில் மகா கணபதி குழந்தையாக இருக்கும்போது பசியின் காரணமாக அழுதார். அழுத குழந்தைக்கு நான் பாலூட்டினேன்.
ம்
அதை கண்டு சினமுற்ற என்ன பார்வதி என்னை சபித்து விட்டார், பூமியிலே சென்று பிறக்க வேண்டும் என்று நான் கதறிவிட்டேன். அம்மா உங்களை பிரிந்து நான் எவ்வாறு இருப்பது என்று கதறிய பொழுது கவலைப்படாதே, என்னுடைய அம்சம் உண்டு அங்கு பிறக்கும், அந்த குழந்தை பாலூட்டி வளர்ப்பாய் என்றார். அந்த நிலை நடந்து விட்டது. மகனை சென்று வருகிறேன் என்று விண்ணை நோக்கி நகர்கின்றார். கலியுகத்தினுடைய கற்பக விருட்சம் vishnumaya.
கண்டிப்பாக ஐயா. ஐயா, இப்போ நம்ம வந்து கடவுள்கள் அப்படிங்கிறத நம்ம வழிபாடு பண்ணாலும் இப்போ நிறைய பேர் வந்து உக்ர தெய்வத்தினுடைய வழிபாடுகளே வந்து ஒரு சிலர் வந்து ஏற்றுக்கிறவங்களும் இருக்காங்க, ஏற்றுக்காதவங்களும் இருக்காங்க. ஸோ வீட்டில் வந்து உக்ர தெய்வங்கள் வச்சு வழிபட்டோம் அப்படின்னா நிறைய அமானுஷ்யங்கள் வந்து நடக்கும், நிறைய வினோதமான நிகழ்வுகள்லாம் வீட்டில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட குட்டிச்சாத்தானும் ஒரு உக்ரமான தெய்வமாக தான் பாவிக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது சாதாரண பக்தர்கள் எப்படி வழிபாடு பண்ணணும், எந்த மாதிரியான வழிபாடு முறைகளை ஃபாலோ பண்ணணும்?
அதாவதுலாம் ரகசியமாக வைக்கணுமா, மூடி வச்சாதான் ரகசியம், எல்லாத்தையும் வெளியில் சொல்லிட முடியாது.
ம்
எல்லா ரகசியங்களும் சொல்லிக்கிறதே கூடவே கூடாது. என்னுடைய அனுபவத்தில் என் குரு சொல்வார், நீ விஷ்ணுமாயனையோ இல்லை உக்ர தேவதையோ உன்னுடைய வழிபாட்டு தேவதையோ அறிமுகம் இல்லாத தரமில்லாத மனிதனுக்கு நீ தீட்சையாக கொடுத்தால் அவனே உனக்கு எதிரியாக மாறுவான், அந்த பாம்பாக மாறி கொத்துவான்.
ம்
இந்த காலத்தில் நல்ல சீடனோ நல்ல குருவோ கிடையாதுமா. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா உக்ர தேவதை என்று சொல்லக்கூடிய வாராகியாக இருக்கலாம், பிரத்யேகராக இருக்கலாம், தாராவாக இருக்கலாம், சின்னமஸ்தாவாக இருக்கலாம்.
ம்.
நீங்கள் அடிப்படையில் ஒன்று நீங்கள் பார்க்கணும். காமாட்சி, மீனாட்சி, லீலதயாட்சி இந்த அழகிய வடிவங்களுடைய உள்ளே இருக்கக்கூடிய ஒரு சக்தி தாமா இதெல்லாம். ஒரு பெண் வந்து அமைதியே வடிவானவள், தாய்மையே வடிவானவள்.
ம்.
தனக்கோ தன்னுடைய குழந்தைக்கோ ஆபத்து வரும்போது அவள் உக்ரமாக மாறுவதில்லையா?
ம்.
அப்படித்தான் ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் ஒரு பூவுக்குள் ஒரு பூகம்பம் இருக்கிற மாதிரி தான் என்னுடைய விஷ்ணுமாயாமா. ஆனால் இந்த மற்ற தேவதைகள் வழிபடுவதற்கும் இந்த தெய்வங்கள் உக்ர தேவதைகளை வழிபடுவதற்கும் ஒரு குரு வேணும்.
ம்.
ஒரு குரு வேணும். ஒரு பிரத்யங்கரா உபாசகனை பார்த்தீங்கன்னா கோபமாக பார்க்காதேன்னு சொல்லுவாங்க. ஒரு வாராகி உபாசகனிடம் வாதாடாதே என்று சொல்வார்கள். விஷ்ணுமாயானுடைய சேவகன் சொல்வாங்க. மற்றதெல்லாம் உபாசனை.
ம்.
ஆனால் விஷ்ணுமாயனை பொறுத்த வரைக்கும் சேவை.
ஓகே.
விஷ்ணுமாயனுடைய சேவகன் தன்னுடைய உடம்பு, பொருள், ஆள் அத்தனையும் அவனுக்கு அர்ப்பணித்தல். விஷ்ணுமாயனுடைய வழிபாடு, விஷ்ணுமாயனுடைய சேவகனுடைய விரோதம் பாராட்டாதே என்று சொல்வாங்க.
ம்.
என்னுடைய அனுபவத்தில் இந்த கலியுகத்தை ஏதுமா பாதுகாப்பு, கற்ற கல்வியாக இருக்கட்டும், பலமாகட்டும், எல்லாம் ஒரு காலகட்டத்தில் நம்மை விட்டு நகர்ந்து விடும். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிக்கப்படும் போது ஏதோ ஒரு சக்தி நமக்கு தேவை.
ஓகே. ம்.
ஏன் அந்த சக்தி என் விஷ்ணுமாயனாக இருக்கக்கூடாது?
ஐயா, இப்போ kuttichathan அப்படிங்கிறப்போ பக்தர்களும் சரி மக்களும் சரி சாதாரண விஷயம் அப்படின்னாலே பயப்படுவாங்க. ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. ஸோ இதை போக்குறதுக்கு நீங்க வந்து நம்பி தைரியமாக vishnumaya குட்டிச்சாத்தானை வந்து வழிபடலாம். அவர் வந்து நீங்க என்ன கேட்டாலும் செய்வார். இப்போ கோவில் குளம் போறது எல்லாமே மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு தான் எல்லாருமே போறாங்க. இப்போ kuttichathan கோவிலுக்கு வந்தா எப்படி வேண்டணும், என்ன மாதிரியான விஷயங்களை வேண்டணும்?
நீங்கள் எங்கேயும் போக வேண்டாங்க. காசு கொடுத்தோ பொன் கொடுத்தோ பொருள் கொடுத்தோ அது மாநிலம் விட்டு மாநிலம், இடம் விட்டு இடம் எங்கேயும் போக வேண்டாம். நீங்கள் திருத்தணியில் இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் அமர்ந்து அருள் செய்கின்ற என் விஷ்ணுமாயாவை வந்து பாருங்கள். அந்த கருணை பொழியும் கண்கள். எதுவும் கொடுக்க வேண்டாங்க, எந்த பொருளையும் கொடுக்க வேண்டாம். மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் மாற்றப்படும். அதாவது விதி திருத்தப்படும். அந்த நதி வழி போனால் கரை உண்டு, விதி வழி போனால் யாருண்டுன்னு கலங்கி நிற்கிறோம் இல்லையா? கவலையே படாதீங்க. விஷ்ணுமாயனுடைய வழிபாடு ஆனால் முறை இருக்குது. ஒவ்வொரு தேவதைகளையும் வழிபடுறதுக்கு போது இருக்குது. இப்போ உதாரணமாக ஒரு மந்திரம் இருக்குன்னா அந்த மந்திரத்துக்கு வந்து ரிஷி இருக்கார், சந்தஸ் இருக்குது, அனுஷ்டுப் இருக்குது.
ம்.
எவ்வாறு உச்சரிக்க வேண்டும், எத்தனை முறை உச்சரிக்க வேண்டும், இப்படியெல்லாம் வழிபாடு முறைகள் இருக்குது. அது தெரியாமல் விஷ்ணுமாயிட்ட வரக்கூடாது. விஷ்ணுமாயனை பொறுத்த வரைக்கும் ஒரு வழி பாதை. கவனமாக, நிதானமாக, பொறுமையாக, நம்பிக்கையோடு வந்தால் மட்டும் வாருங்க. அதை விட்டுட்டு யாரோ ஒரு சிலை கொடுக்குறாங்க, யாரோ ஒரு மந்திரம் கொடுக்குறாங்கன்னெல்லாம் வாங்கி வழிபாடு செய்வதெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் இல்லைம்மா. என்னை பொறுத்த வரைக்கும் நம்பினோர் நடராஜருங்கிற மாதிரி அந்த நம்பிக்கை தான். நம்பிக்கையே நற்றுணையாவது நம சிவாயவே, நற்றுணையாவது நாராயணனே, நற்றுணையாவது என் விஷ்ணுமை. நம்பிக்கை இல்லைன்னா வரவே வேண்டாம். நம்பிக்கை வரக்கூடாது.
ஓகே.
ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை நமக்கு தலை தூக்குகிறது. அந்த பிரச்சனைக்காக அவசரத்தில் வணங்கக்கூடிய தெய்வமே அல்ல vishnumaya. விஷ்ணுமாயாவை என்பது ஒரு ரட்சகன் மாறிங்க, ஒரு வாராகியினுடைய அம்சம் மாதிரி, ஒரு பிரத்யங்கரானுடைய அம்சம் மாதிரி.
ம்.
இவனை வணங்கணும்னா முழுமையாக சரணடைஞ்சில்லுங்க.
ம்.
ஆற்றுல ஒரு காலு சேத்துல ஒரு காலு வைக்காமல் நீங்கள் சரணடைந்து வந்தால் பயமே தேவையில்லை. அதே நேரம் இவனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அச்சம் கலந்த பயம் கலந்த உணர்வோடு தான் நெருங்க வேண்டும்.
ம்.
பயம் இருக்கணுங்க.
ஒரு பக்தின்னா எப்படி இருக்கணும்னா, ஒரு காலத்தில் பக்தினா பயம் இருக்கும். இங்கே போகாத கருப்பணசாமி, இங்கே போகாத முனியப்பன், இங்கே போகாத பேச்சியம்மன் என்ற பயம் இருந்தது, பக்தி இருந்தது.
ம்.
ஆனால் இப்போ பயமே கிடையாது, பக்தியில் போயிடுச்சு.
ஆமா.
பயம் இல்லைன்னா இப்படி இந்த பக்திக்கு பலம் இல்லாமல் போயிடும். அதனால தானே காளியாக வருகின்றார், அதனால தானே பைரவாக வருகின்றார். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தேவதை இன்னொரு உக்ர வடிவம் எடுக்கின்றது. அந்த வடிவலை என்னுடைய விஷ்ணு மாயாவுக்கு ஒருபாடு மந்திரங்கள் உண்டு. மலையத்துவ தேசத்தில் வழிபாடு செய்தார்கள்.
ம்.
இவருடைய வழிபாடெல்லாம் அற்புதம். நீங்கள் பயமே வேக வேண்டாம். திரும்ப திரும்ப நான் வந்து இது மூலம் சொல்லிக்கிறேன்னா, அங்கேயும் இங்கேயும் போய் அலையவே வேண்டாம், எங்கு சென்று நிற்க வேண்டாம். ஒரே ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணுமாயனுடைய வழிபாடு. ஏங்க ஒன்றும் வேண்டாங்க, பொங்கல் வைக்க வேண்டாம், பூ வைக்க வேண்டாம், ஒரு சின்ன கிண்ணத்தில் தவிடு வச்சு வழிபட்டாலே போதும்.
ஓகே.
அற்புதமான வடிவம். ஆதிவாசிகள் அந்த காலத்தில் அவங்களுக்கு என்னமா கிடைச்சிருக்கும், என்ன தேவதைகள் உள்ளே போய் வழிபட முடிஞ்சுது, யார் அனுமதி கொடுத்தாங்களா இல்லையே.
ம்.
கண்கலங்கி நின்றவங்களுடைய ரட்சகன் தான் vishnumaya. ஆதிவாசி மக்கள் அற்புதமாக அரவணைத்த ஒரு தெய்வம் vishnumaya. நம்மகிட்ட என்ன இருக்குது, இருப்பதை கொண்டு வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம். எதுவும் இல்லையா, ஒரு கொஞ்சம் அரிசி எடுத்துங்க, பச்சரிசியோ புழுங்கரிசியோ, அது வானலில் வறுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுங்க.
ம்.
டெய்லி ரெண்டு ரெண்டு வச்சு வழிபாடு பண்ணுங்க.
ம். ஓகே.
அற்புதமான ஒரு வழிபாடுமா. ஆனால் இவர் வழிபாடு முறைகள்லாம் இருக்குது.
ம்.
அதை வந்து ஒரு நல்ல குரு மூலமாக தெரிஞ்சுக்கணும். நான் சொன்ன இதோடு நிறுத்திக்க கூடாது, எத்தனையோ வழிபாடுகள் இருக்குது.
ஓகே. ஓகேங்க சார், நிறைய விஷயங்கள் பேசணும். பொதுவாக இந்த vishnu maya kuttichathan அப்படிங்கிறது வந்து நிறைய பேர்ல வந்து கேரளா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய விஷயமாக பார்க்குறாங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் வந்து இதனுடைய வழிபாடு முறை வந்து எப்படி இருக்கு, உண்மையாகவே குட்டிச்சாத்தானை வழிபடலாமா, அது உக்ரமான தெய்வமாச்சே, எப்படி அதை வந்து சாந்தப்படுத்துறது அப்படிங்கிற நிறைய குழப்பங்கள் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அதனுடைய தெளிவான விளக்கத்தை இந்த நேர்காணலை எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி.
ஆதம் டிவி நேயர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்றேன். ஏதோ விளம்பரத்துக்காகவோ விளையாட்டாகலாம் நான் இதை சொல்லலைங்க. மாயன் மயன்லாம் நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். இருந்தாலும் ஆதமில் சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆதம், நீண்ட நாள் ஒரு ஆசை. ஆன்மீகத்தை வந்து ரொம்ப அற்புதமாக விளக்கக்கூடிய ஒரு சேனலாக தான் இருக்குது. இதன் மூலமாக எல்லோரும் மனதிலையும் ஒரு இடம் பெறல. கவலைகள்ங்க, கண்ணீருங்க, துன்பங்கள், துயரங்கள், வேதனை, எந்த தின்றால் பித்தம் தெரியும் என்று கலங்கி நிற்கின்ற வேளையில் அந்த நிலை வலி எப்போ தெரியும்னா அந்த வலி உள்ளவனுக்கு தான் தெரியும். கஷ்டம் எப்போ தெரியும்னா கஷ்டப்படுறவனுக்கு தான் தெரியும். அந்த வகையில் நான் நின்ற இடம், கையேந்தி நின்ற இடம், கண்கலங்கி நின்ற இடம், பிரிந்து நின்ற இடம் அத்தனையும் ஒன்று சேர்த்த ஒரு அற்புதமான ஒரு தெய்வம் vishnumaya. ஒரே ஒரு முறை நீங்கள் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்தில் வந்து சனி பகவானையும் வழிபடுங்கள். ஏன்னா சனி பகவானும் விஷ்ணுமாயனுடைய அம்சம்தான். அங்கே 6 அடி உயரத்தில் அற்புதமான ஒரு மகிஷத்தின் மேல் இருக்கக்கூடிய மகிஷத்தின் மேலே இருக்காரே kuttichathan என்றெல்லாம் பயம் வேண்டாங்க, நம்பிக்கை தாங்க. நம்ம காப்பாற்றுறவன் யாராக இருந்தால் என்னங்க, நம்மளை நம்ம காப்பாற்றக்கூடியவன், நமக்கு உதவி செய்யக்கூடியவர் தானே தெய்வம். அந்த வகையில் நம்ம ஆதன் டிவியில் என் விஷ்ணுமாயனை பற்றி பேசுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். இதை பயன்படுத்தி ஒரே ஒரு முறை நீங்கள் வந்து விஷ்ணுமாயனுடைய தரிசனத்தை பெறுங்கள்.
நன்றி சார், மிக்க நன்றி.